அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, புத்தாண்டு டிப்ஸ் 1. அன்பானவர்களே, இன்று முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை உங்களுக்கு 20 ஆலோசனைகள் வழங்க போகிறேன். ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறையும், காலையிலிருந்து மாலை 6 மணி வரை ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறையும் ஒரு டிப்ஸ் தருவேன். ரொம்ப எளிமையான டிப்ஸாக தான் இருக்கும். எனவே நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை Anandha oli Foundation YouTube சேனலை பாருங்கள். ஒரு புதிய டிப்ஸ் பதிவு தந்திருப்பேன். இந்த டிப்ஸ் எதுக்குன்னா, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும், 2025 உங்களுக்கு சாதகமாக இருக்கணுங்கிறதுக்காக சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு நான் வழங்க போகிறேன் இன்று முதல் ஜனவரி 1 வரை. இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு 20 ஆலோசனைகள் வழங்கப்படும். அதில் முதலாவது ஆலோசனை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற ஒரு குழுவை ஜனவரி 1ஆம் தேதி நம்ம தொடங்க போகிறோம். அந்த குழு 12 மாதம் செயல்படும். ஒவ்வொரு மாசத்துல ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பண வசியம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். இந்த ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், அதே போல ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரம் சொல்லணும், தினமும் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், ஒவ்வொரு நாளுக்குரிய ராசி பலன் எல்லாமே அதில் தினமும் உங்களுக்கு ஆடியோ பதிவு வழங்கப்படும். இந்த தினமொரு மந்திரம் 2025 என்ற குழுவில் இணையக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பிரசாதம் வழங்க போகிறேன். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய ராஜவசிய மந்திரம் வழங்க போகிறேன். விவரம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. முழு விளக்கத்தை உங்களுக்கு தரேன். ஜனவரி 1க்குள் இந்த குழுவில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஜனவரி 1ஆம் தேதி காலை நீங்கள் எத்துணை மணிக்கு எழுந்தாலும் சரி, எழுந்து உங்கள் வீட்டின் நிலைவாசல் கதவை திறப்பீங்கல்ல, நிலைவாசல் கதவை திறந்த உடனே உங்க வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நிலைவாசல் கதவை நீங்க திறக்கும் பொழுது படியில கால் எடுத்து வைக்கிறதற்கு முன்னால நற்பவி நற்பவி நற்பவின்னு வாய் விட்டு 3 முறை சொல்லுங்க. மீண்டும் சொல்றேன், நிலைவாசல் கதவை திறந்து நீங்க நிலைவாசல் வெளியே வரத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு நற்பவி நற்பவி நற்பவின்னு உங்க வீட்டுக்கு வெளியே பார்த்து சொல்லுங்க. இந்த அற்புதமான வேத வார்த்தை, இந்த வார்த்தை உங்களுக்கு நல்ல சக்திகளை புத்தாண்டு அன்று உங்கள் வீட்டிற்கு வரவழைக்கும். நற்பவி நற்பவி நற்பவின்னு 3 முறை சொல்லுங்க நிலைவாசல் கதவை திறந்தவுடன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, நேற்று நமது Anandha oli Traders நிறுவனத்தில் வரலட்சுமி பூசு மஞ்சள் என்ற ஒரு அற்புதமான ஆயுர்வேத மஞ்சளை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். பெண்களுடைய முகத்துல தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தும் இந்த பூசு மஞ்சள் 100 கிராம் 200 கிராம் பேக்கெட்ல கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது எல்லா தயாரிப்புகளுடைய விலை விவரங்கள் தந்திருக்கேன். எந்த பொருள் நீங்க வாங்கினாலும் அந்த பொருளின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதானத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.